மதுரையில பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து தடை விதிக்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கு. இந்த நிலையில வைகை ஆற்றில் இருக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றும் பணியில இளைஞர்கள் களமிறங்கியிருக்காங்க. இது குறித்த செய்தி தொகுப்பு.
எல்லா வகையிலும் மனிதர்களுக்கு கேடு விளைவிப்பதாக இருக்கும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்ற குரல்கள் எல்லா திசைகளிலிருந்தும் ஒலிக்கத் தொடங்கியிருக்கும் நிலையில் மதுரையில் பிளாஸ்டிக் ஒழிப்புக்கான புதிய முயற்சிகளை மேற்கொள்ள முடிவெடுத்துள்ளது மாநகராட்சி நிர்வாகம். இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஒன்று முதல் மதுரையில் பிளாஸ்டிக் பயன்பாடு முற்றிலுமாக தடை செய்யப்பட உள்ளது. மாநகராட்சியின் இந்த முடிவுக்கு பொதுமக்கள் ஏகோபித்த வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இந்த ஆரோக்கியமான முயற்சிக்கு கை கொடுக்கும் வகையில் இளைஞர்கள் வைகை ஆற்றை தூய்மைப்படுத்தும் முயற்சியில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர்.
என்சிஎஸ்டிசின்ற ஒரு அமைப்பு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமும் இணைந்து வைகை ஆற்றின் ஒரு பகுதியில் வந்து பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். இதில் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலிருந்து மாணவர்கள் வந்திருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் வந்திருக்காங்க, அமெரிக்கன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி கொண்டிருக்கிறோம்.
வைகை வந்து இந்த மதுரையை சுற்றியுள்ள பல மாவட்டங்களுக்கு பெரிய நீர் ஆதாரமாக இருக்குது. ஆனால் மதுரைக்குள்ளே நுழையும் பொழுதே அது பெரிய ஆபத்து சந்திக்குது. இதில் முக்கியமாக என்னென்னா இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் தான். அதை நாங்கள் இன்றைக்கி வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இயற்கையை சீரழிக்கும் பிளாஸ்டிக் பொருட்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதால் இந்த பணியில் கவனம் செலுத்துவதாக கூறுகின்றனர் இளைஞர்கள்.
ரொம்ப வந்து பிளாஸ்டிக்காலையும் குப்பையாலும் வந்து ரொம்ப நிறைஞ்சிருக்கு. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி உள்ள வைகையை வந்து பாதுகாக்கிறது ஒரு முக்கிய கடமையாக இருக்குது. அதனால நம்ம வந்து கண்டிப்பாக மதுரையில் வந்து ரொம்ப முக்கியமானது வைகை. அதனால கண்டிப்பாக வந்து இந்த வைகையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய வேண்டுகோளாக இருக்குது.
இந்த பிரிட்ஜில் போகிறவங்களாம் வந்து அவங்களோட பிஸி லைஃபுக்காக குப்பையெல்லாம் வந்து அப்படியே சும்மா தூக்கி போட்டுட்டு போகிறது. ரிலீஜியஸ் நம்ம வந்து நம்மளை வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி இந்த ரிலீஜியஸ் திங்ஸையும் நம்ம க்ளீனாக வச்சுருக்கணும். ஆனால் அது வந்து சில ஃபெஸ்டிவல்ஸ் அப்போ மட்டும்தான் அவங்க அதை பார்த்துக்கிறாங்க.
மதுரையில் தொடங்கியுள்ள இந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு முயற்சி வெற்றி பெற்று நாடு முழுவதும் பிளாஸ்டிக் இல்லா நிலை உருவாக வேண்டும் என்பது அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
வற்றாமல் நீரோடிய வைகையில் இன்று தொற்றாத நோயே இல்லை என்ற சூழ்நிலையே காணப்படுகிறது. இந்த நிலையில் மாணவர்களுடைய இந்த தூய்மை பணி கட்டாயமாக பலனளிக்கும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஜனவரி ஒன்று முதல் பிளாஸ்டிக் பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த முயற்சி கட்டாயம் ஒரு நல்ல ஒரு பலனை அளிக்கும் என மதுரைவாசிகள் நம்புகின்றனர். மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் மனோஜ்குமாருடன் ஸ்டாலின் நவநீத கிருஷ்ணன், நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.